இந்த உரையாடலில் செயற்கை நுண்ணறிவு ஏஐ தொழில்நுட்பம், குறிப்பாக லாங்குவேஜ் மாடல்கள், சாட் ஜிபிடி, கிராக்கோ, கூகுள் ஏஐ போன்றவை தனிநபர்களுக்கும் குறிப்பாக சிறு தொழில் முனைவோர்களுக்கும் எவ்வாறு உதவ முடியும் என்பது பற்றி விரிவாக பேசப்பட்டுள்ளது. இதன் முக்கிய அம்சங்கள் கீழே கேள்வி பதில் வடிவில் தொகுக்கப்பட்டுள்ளன.
இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலானவர்கள் ஏஐ கருவிகளை முழுமையாக பயன்படுத்துவதில்லை என்று கூறப்படுவது உண்மையா? பி. ஆம், இது உண்மை. பல பேர் சாட்ஜிபிடி போன்ற லாங்குவேஜ் மாடல்களை அதன் முழு திறனை பயன்படுத்தாமல் மேலோட்டமாக மட்டுமே பயன்படுத்தி வருகின்றனர். இணையம் ஒரு பெரிய வாய்ப்பை வழங்கியது போல ஏஐயும் பல்வேறு சவால்களை எதிர்கொள்ளவும் தொழில்களை வளர்க்கவும் பல வழிகளை வழங்குகிறது. ஆனால் அதை சரியாக பயன்படுத்துவது நம் கைகளில்தான் உள்ளது.
ஏஐ பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட உள்ளடக்கங்களின் கான்டென்ட் தரம் எப்படி இருக்கும்? அது தனித்துவத்தை இழக்குமா? பி. உள்ளடக்க உருவாக்கம் என்பது நம் அனுபவங்களையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்தவும் மனித மனதை தொடவும் ஒரு நல்ல வாய்ப்பு. ஏஐயை பயன்படுத்துவது எளிதாக இருந்தாலும், ஒரே மாதிரியான இயந்திரத்தால் உருவாக்கப்பட்டதாக தோன்றினால் அது உண்மையான தனித்துவத்தையும் ஆத்தென்டிசிட்டி இழந்துவிடும். ஒருவரின் உண்மையான குரல், தனிப்பட்ட அனுபவங்கள் மற்றும் உணர்ச்சிகள் வெளிப்பட வேண்டும். ஏஐ ஒரு கருவி மட்டுமே. அது நம் குரலையும் தனித்தன்மையையும் மறக்கச் செய்யாமல் பயன்படுத்த வேண்டும்.
தொழில் வளர்ச்சிக்கு ஏஐ எவ்வாறு பயன்படுத்தலாம்?
ஏஐ மாதிரி லாங்குவேஜ் மாடல்கள் தொழில் வளர்ச்சிக்கு பல வகையில் உதவலாம். குறிப்பாக வாடிக்கையாளர்களுடன் அர்த்தமுள்ள உள்ளடக்கங்களை உருவாக்க, மார்க்கெட்டிங் செய்திகளை தயாரிக்க, சேவைகள் அல்லது தயாரிப்புகள் பற்றிய தகவல்களை தெளிவாக வழங்க, மீண்டும் மீண்டும் வரும் பணிகளை ரெப்படிட்டிவ் டாஸ்க்ஸ் தானியங்குபடுத்த ஆட்டோமேட் செய்யலாம், விரைவான வாடிக்கையாளர் ஆதரவை வழங்கலாம்.
வாடிக்கையாளர் கருத்துக்களை கஸ்டமர் ஃபீட்பேக் பகுப்பாய்வு செய்ய ஏஐ எவ்வாறு உதவும்?
வாடிக்கையாளர் கருத்து பகுப்பாய்வு ஒரு தொழிலின் வளர்ச்சிக்கு மிக முக்கியம். ஏஐ உதவியுடன் எல்லா கருத்துக்களையும் ரிவ்யூஸ் ஒரே இடத்தில் திரட்டி எந்த தயாரிப்புகள் அல்லது சேவைகள் அதிக பாராட்டு பெறுகின்றன, எங்கு குறைபாடுகள் உள்ளன என்பதை கண்டுபிடிக்கலாம். ஒரு ஆன்லைன் ஸ்டோர் உரிமையாளர் எந்த பொருட்கள் சிறப்பாக விற்பனையாகின்றன, எதற்கு கூடுதல் ரிட்டர்ன் கோரிக்கைகள் வருகின்றன அல்லது ஷிப்பிங் தாமதங்கள் எங்கு நடக்கின்றன என்பதை கண்டறியலாம். ஏஐ இந்த செயல்முறையை தானியங்குபடுத்தி விரைவான நுண்ணறிவுகளை இன்சைட்ஸ் வழங்கி உடனடி நடவடிக்கை எடுக்க உதவும். ஏஐ சென்டிமெண்ட் அனாலிசிஸ் மூலம் கருத்துக்களை நேர்மறை பாசிட்டிவ், எதிர்மறை நெகட்டிவ், நடுநிலை நியூட்ரல் என பிரித்துக் காட்டும். இது நம் பலம் எங்குள்ளது, எங்கு மேம்படுத்த வேண்டும் என்பதை தெளிவாக காட்டும்.
குறைந்த வளங்கள் கொண்ட ஸ்டார்ட் அப்கள் கூட ஏஐ பயன்படுத்தி மீண்டும் மீண்டும் வரும் பணிகளை தானியங்குபடுத்தி, கருத்துக்களை பகுப்பாய்வு செய்து எந்த அம்சத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதை தீர்மானிக்கலாம். இதனால் நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தலாம்.
ஏஐக்கு வாடிக்கையாளர் கருத்துக்களை தொழில்நுட்ப ரீதியாக எவ்வாறு உள்ளீடு ஃபீட் செய்யலாம்? பி. ஏஐக்கு கருத்துக்களை உள்ளீடு செய்ய முதலில் அவற்றை ஒரு முறையான வடிவத்தில் ஸ்ட்ரக்சர்ட் ஃபார்மேட் கொண்டு வர வேண்டும். உதாரணமாக கூகுள் விமர்சனங்கள், சமூக ஊடக கருத்துக்கள், மின்னஞ்சல்கள் போன்றவற்றை எக்ஸ்போர்ட் செய்து ஒரு ஸ்ப்ரெட்ஷீட் அல்லது டேட்டாபேஸில் சேமிக்கலாம். பிறகு அந்த தரவை ஏஐ கருவிகளுடன் ஒருங்கிணைக்க வேண்டும். சில கருவிகள் ஏபிஐ ஆதரவுடன் வருவதால் தானாகவே கருத்துக்களை பெறலாம். இல்லையெனில் தரவை பதிவேற்றி ஏஐக்கு பயிற்சி அளிக்கலாம். தரவு ஏஐக்கு கிடைத்த பிறகு சென்டிமெண்ட் அனாலிசிஸ், கீவேர்ட் எக்ஸ்ட்ராக்ஷன் போன்ற கருவிகளை பயன்படுத்தி எது நேர்மறை, எது எதிர்மறை, எந்த விஷயங்கள் அதிகமாக குறிப்பிடப்படுகின்றன என்பதை கண்டறியலாம்.
கணினிப் பதிவுகள் இல்லாத சிறு வணிகர்கள், உதாரணமாக ஒரு மளிகை கடைக்காரர், ஏஐ எவ்வாறு பயன்படுத்தலாம்?
சிறு வணிகர்கள் கூட சில எளிய வழிகளில் தரவுகளை பதிவு செய்து கொள்ளலாம். பேனா மற்றும் காகிதத்தை பயன்படுத்தும் பதிலாக ஒரு சிறிய நோட்புக் அல்லது ஒரு எளிய ஸ்ப்ரெட்ஷீட் செயலியை பயன்படுத்தலாம். தினமும் எந்த பொருட்கள் அதிகம் விற்பனையாகின்றன, எந்த நேரத்தில் விற்பனை அதிகம், வாடிக்கையாளர்கள் என்ன சொல்கிறார்கள் போன்றவற்றை சிறிய பதிவுகளாக நோட் செய்யலாம். இந்த தரவு ஏஐக்கு உள்ளீடு செய்ய டிஜிட்டல் வடிவத்தில் இருக்க வேண்டும். ஒரு ஸ்மார்ட் போன் இருந்தால் அடிப்படை நோட் டேக்கிங் ஆப் அல்லது ஸ்ப்ரெட்ஷீட் ஆப் பயன்படுத்தி பதிவு செய்யலாம். விற்பனை தரவை தினசரி சேமித்து ஒரு வாரம் அல்லது ஒரு மாதம் முடிந்தவுடன் அதை எக்ஸ்போர்ட் பண்ணி ஏஐக்கு அப்லோட் செய்யலாம். ஒரு முறை தரவு டிஜிட்டல் ஆனதும் ஏஐ அதை பகுப்பாய்வு செய்து எந்த பொருட்கள் வேகமாக விற்பனையாகின்றன, எந்த நேரத்தில் அதிக விற்பனை, வாடிக்கையாளர் கருத்துக்களில் திரும்பத் திரும்ப வரும் புகார்கள் என்ன போன்றவற்றை அடையாளம் காட்டும்.
தரவு அடிப்படையிலான முடிவுகள், டேட்டா டிரிவன் டெசிஷன்ஸ் என்றால் என்ன? அதன் முக்கியத்துவம் என்ன?
தரவு அடிப்படையிலான முடிவுகள் என்பது தொழிலில் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. பல சிறு வணிகர்கள் உணர்ச்சிபூர்வமாக அல்லது பழக்கத்தின்படி முடிவெடுக்கலாம். ஆனால் தரவு அடிப்படையிலான முடிவுகள் என்பது நம் கையில் இருக்கும் தரவுகளை வைத்து முடிவெடுப்பது. இதனால் நம் முடிவுகள் உண்மைகளின் அடிப்படையில் நியாயமானதாக இருக்கும்.
இது ஊக வேலைகளை குறைக்கும். ஒரு பொருள் நன்றாக விற்கிறதா, ஒரு சலுகை ஆஃபர் பயனுள்ளதா, வாடிக்கையாளர்கள் எதில் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் போன்றவற்றை உணர்ச்சி இல்லாமல் உண்மையான தரவுகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இதனால் ஒரு வணிக உரிமையாளர் வளங்களை சரியாக பிரித்து ஒதுக்க முடியும். எங்கு முதலீடு செய்ய வேண்டும், எதை குறைக்க வேண்டும் என்பதில் தெளிவு கிடைக்கும். இது நேரம் மற்றும் பணத்தை சேமிக்கும்.
தரவு அடிப்படையிலான முடிவுகளை எடுக்க ஒரு தொழிலுக்கு என்னென்ன முக்கியமான தரவுகள் தேவை?
தரவு அடிப்படையிலான முடிவுகளுக்கு சில முக்கியமான தரவுகள் தேவை. அவை: விற்பனை தரவு, சேல்ஸ் டேட்டா. எத்தனை பொருட்கள் விற்கப்பட்டன, எந்த பொருட்கள் நன்றாக போகின்றன. வாடிக்கையாளர் கருத்து, கஸ்டமர் ஃபீட்பேக், விமர்சனங்கள், கருத்துக்கள். நிதித்தரவு, ஃபைனான்சியல் டேட்டா, செலவுகள், லாபம். சரக்குத் தரவு, இன்வென்டரி டேட்டா, என்ன பொருள் எவ்வளவு கையிருப்பில் உள்ளது. மார்க்கெட்டிங் தரவு, மார்க்கெட்டிங் டேட்டா, எந்த விளம்பர பிரச்சாரங்கள், கேம்பெயின்ஸ் வேலை செய்தன. இவை அனைத்தும் ஒரு தொழில் எந்த பக்கம் செல்கிறது, எங்கு மேம்படுத்த வேண்டும் என்பதில் தெளிவு தரும்.
ஏஐ ஒரு தொழில் முனைவோரின் தனிப்பட்ட வாழ்க்கையை மேம்படுத்த உதவுமா?
ஆம், ஏஐ ஒரு தொழில் முனைவோரின் தனிப்பட்ட வாழ்க்கையை மேம்படுத்த உதவும். பல தொழில் முனைவோர் பல்வேறு அழுத்தங்களை சமாளிக்கவும், வேலை நேரத்தை நிர்வகிக்கவும், உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை கவனிக்கவும் வேண்டியுள்ளது. ஏஐ கருவிகள் இதற்கு ஒரு தீர்வாக இருக்கலாம். உதாரணமாக, உற்பத்தி திறன் பயன்பாடுகள், புரொடக்டிவிட்டி ஆப்ஸ் மற்றும் ஏஐயால் இயக்கப்படும் திட்டமிடல் கருவிகள், ஏஐ பவர்டு பிளானிங் டூல்ஸ் மூலம் தினசரி பணிகளை திட்டமிட்டு நேரத்தை சிக்கனமாக பயன்படுத்தலாம். தியானப் பயன்பாடுகள், மெடிடேஷன் ஆப்ஸ் மற்றும் ஏஐ அடிப்படையிலான ஆரோக்கிய ஆலோசகர்கள், ஏஐ பேஸ்ட் வெல்னஸ் அட்வைசர்ஸ் மன அழுத்தத்தை குறைத்து ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை உருவாக்க உதவும். ஏஐ உடன் இணைக்கப்பட்ட தியான அல்லது உற்பத்தி திறன் பயன்பாடுகள் பயனரின் பழக்க வழக்கங்கள், விருப்பங்கள், மனநிலை அறிந்து அதற்கேற்ப தனிப்பயனாக்கப்பட்ட வழிகாட்டுதலை, பர்சனலைஸ்ட் கைடன்ஸ், வழங்கும். சாதாரண ஆப்ஸ்களில் பொதுவான வழிமுறைகள் மட்டுமே இருக்கும். ஏஐ ஆப்ஸ்கள் பயனரின் மனநிலை, தூக்கப் பழக்கம், முந்தைய பயன்பாடுகள் ஆகியவற்றை பார்த்து அதற்கேற்ப பரிந்துரைகளை தரும்.
ஏஐ வேலைவாய்ப்புகளை பாதிக்குமா? அதன் சவால்கள் என்ன?
ஏஐக்கு நல்ல பக்கங்கள் பல இருந்தாலும் சில சவால்களும் உள்ளன. சில வேலைகள் தானியங்குபடுத்தப்படுவதால் சில வேலைவாய்ப்புகள் பாதிக்கப்படலாம். ஆனால் அதே சமயம் இது புதிய வேலைவாய்ப்புகளையும் உருவாக்கும். ஏஐ பயன்படுத்தும் தொழில்கள், அதை நிர்வகிப்பதற்கான வேலைகள் போன்றவை புதிதாக உருவாகின்றன. ஏஐ கருவிகளை பயன்படுத்தி வேலை செய்ய புதிய திறன்களை கற்றுக்கொள்ள மனிதர்கள் தயாராக இருக்க வேண்டும். அது எளிதாக இருக்காது, ஆனால் வளர்ச்சிக்கு மிக முக்கியம்.
ஏஜிஐ, ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் என்றால் என்ன?
இது எப்படி தற்போதைய ஏஐ மாடல்களிலிருந்து வேறுபடுகிறது? பி. ஏஜிஐ என்பது செயற்கை பொது புத்திசாலித்தனம், ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ். இது ஒரு ஸ்மார்ட் ஏஐ மனிதன் செய்யும் அனைத்து வேலைகளுக்கும் பொருந்தும் அளவுக்கு புத்திசாலித்தனமாக இருக்கும். தற்போதைய ஏஐ கருவிகள் குறிப்பிட்ட பணிகளை மட்டும் செய்யக்கூடியவை, உதாரணமாக ஒரு கலை போல. ஆனால் ஏஜிஐ எந்த விஷயத்திலும் எந்த சூழலிலும் புரிந்து கொண்டு செயல்படும். இது நம் வாழ்க்கையை மிகவும் எளிதாக்கலாம். ஆனால் அதன் பயன்பாட்டை கண்காணிப்பது முக்கியம்.
ஏஜிஐ போன்ற மேம்பட்ட ஏஐகள் கட்டுப்பாடு மீறி செயல்பட வாய்ப்பு உள்ளதா?
ஏஜிஐ பெரிய சாத்தியங்களையும் சில சிக்கல்களையும் உருவாக்கலாம். சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்கள், டெர்மினேட்டர் போன்றவை, ஏஐ மனித கட்டுப்பாடு இல்லாமல் தானாகச் சிந்திக்கும்போது ஏற்படும் பயத்தை படம் பிடித்து காட்டுகின்றன. எதிர்கால ஏஜிஐ தானாகவே முடிவெடுத்து தவறான விளைவுகளை உருவாக்க வாய்ப்புள்ளது என்ற கவலை உள்ளது. எனவே கடினமான நெறிமுறைகளையும் பாதுகாப்பு முறைகளையும் இப்போதே உருவாக்க வேண்டும். உதாரணமாக, ஐசாக் அசிமோவின் த்ரீ லாஸ் ஆஃப் ரோபோட்டிக்ஸ் புத்தகத்தில் ரோபோக்களுக்கு மனிதனை காயப்படுத்தக்கூடாது, தங்கள் தீர்ப்பு மனிதன் கட்டுப்பாட்டுக்கு பிறகே எடுக்க வேண்டும் போன்ற விதிகள் கூறப்பட்டுள்ளன. கண்காணிப்பு, மானிட்டரிங், வெளிப்படைத்தன்மை, டிரான்ஸ்பரன்சி மற்றும் எப்போதும் மனித நலனை முன்னிலைப்படுத்துவது அவசியம்.
ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்க ஏஐ ஐ எவ்வாறு பயன்படுத்தலாம்?
ஏஐயை ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்க பயன்படுத்தினால், ஒவ்வொரு ஊழியருக்கும் அவர்களின் திறமைகள் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொண்டு தனிப்பயனாக்கப்பட்ட கற்றல் வழிகளை, பர்சனலைஸ்ட் லேர்னிங் பாத்ஸ், உருவாக்கலாம். உதாரணமாக, ஏஐ ஒரு ஊழியரின் கடந்த கால செயல்திறனை பகுப்பாய்வு செய்து அவருக்கு தேவையான குறிப்பிட்ட திறன்களை அடையாளம் கண்டு அந்த பகுதியிலேயே கவனம் செலுத்தும் பயிற்சி தொகுதிகளை, ஃபோக்கஸ்ட் ட்ரைனிங் மாடியூல்ஸ், வழங்கும். இது தானியங்குபடுத்தப்பட்டதாகவும் மிகவும் துல்லியமானதாகவும் நேரத்தை சேமிப்பதாகவும் இருக்கும். வால்மார்ட் போன்ற நிறுவனங்கள் ஏஐயால் இயக்கப்படும் கற்றல் கருவிகளை தங்கள் தொழில்நுட்ப பயிற்சியில் பயன்படுத்தி ஊழியர் செயல்திறன் மற்றும் வாடிக்கையாளர் திருப்தியை உயர்த்தியுள்ளன.
ஒரு தொழில் முனைவோர் தனது குழுவிற்கு பயிற்சி அளிக்க ஏஐ பயன்படுத்த என்னென்ன தரவுகளை எப்படி உள்ளீடு செய்ய வேண்டும்? பி. ஒரு தொழில் முனைவோர் தனது குழுவிற்கு ஏஐ பயன்படுத்தி பயிற்சி அளிக்க முதலில் தங்கள் குழு உறுப்பினர்களை பற்றிய தரவுகளை சேகரிக்க வேண்டும். இந்த தரவில் பின்வருபவை அடங்கும். கடந்த கால செயல்திறன் அளவீடுகள், பெர்ஃபார்மன்ஸ் மெட்ரிக்ஸ், மாத விற்பனை, வாடிக்கையாளர் திருப்தி மதிப்பெண்கள்.
திறன் மதிப்பீடுகள், ஸ்கில் அசஸ்மெண்ட்ஸ், எந்த பகுதியில் பலம், பலவீனம். கருத்து அறிக்கைகள், ஃபீட்பேக் ரிப்போர்ட்ஸ், வாடிக்கையாளர்கள் மற்றும் மேலாளர்களிடமிருந்து. இந்த தரவை CSV ஃபைல்கள், எக்ஸெல் ஷீட்கள் அல்லது கிளவுட் அடிப்படையிலான HR சிஸ்டம்களில், கிளவுட் பேஸ்ட் HR systems போன்ற கட்டமைக்கப்பட்ட வடிவத்தில் பராமரிக்க வேண்டும். பின்னர் இந்த தரவை AI கருவிகளுக்கு ஏகாயா சொம் தி ஏக்கா மெஷின் லேர்னிங் மாடல்கள் உள்ளீடு செய்ய வேண்டும். இது வடிவங்களை கண்டுபிடித்து ஒவ்வொரு குழு உறுப்பினருக்கும் தனிப்பயன் பயிற்சி திட்டங்களை உருவாக்கும்.
இன்னைக்கு சாமானிய மக்களும் AI ஐ பயன்படுத்தும் அளவுக்கு எளிதாகிவிட்டதா?
ஆம். சாட்ஜிபிடி, கூகுள் AI மற்றும் கிராக் போன்ற AI மாடல்கள் இன்றைய சாதாரண மக்கள் மற்றும் சிறிய தொழில் முனைவோர்கள் கூட எளிதாக பயன்படுத்தும் அளவுக்கு உருவாக்கப்பட்டுள்ளன. பெரும்பாலும் கட்டணமில்லா ஃப்ரீ பதிப்புகளே பல பணிகளுக்கு போதுமானதாக இருக்கின்றன. இது ஒரு காலத்தில் பெரிய நிறுவனங்களால் மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வந்த சக்தி வாய்ந்த உத்திகளை இப்போது சிறிய வணிகங்களுக்கும் கிடைக்கச் செய்துள்ளது.
AI ஐ பயன்படுத்துபவர்களுக்கும் பயன்படுத்தாதவர்களுக்கும் இடையே தொழில் ரீதியாக என்ன வித்தியாசம் இருக்கும்?
AI பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாதவர்களுக்கு இடையே ஒரு பெரிய பிளவு உருவாகி, அது போட்டித்திறனில் ஒரு பெரிய அனுகூலத்தை தரும். AI ஐ பயன்படுத்துபவர்கள் தங்கள் வாடிக்கையாளர்களின் தேவைகளை வேகமாக புரிந்து கொண்டு தனிப்பயனாக்கப்பட்ட சலுகைகளை வழங்கி விற்பனையை உயர்த்தலாம். ஆனால் AI பயன்படுத்தாத போட்டியாளர்கள் கையேடு முறைகளையே நம்பியிருப்பார்கள். இது மெதுவாகவும் செயல்திறன் குறைவாகவும் இருக்கும். சமீபத்திய அறிக்கைகள் AI கருவிகளை பயன்படுத்துபவர்கள் 50% வேகமாக வளர்கிறார்கள் என்பதை காட்டுகின்றன. AI பயன்பாட்டாளர்கள் புதுமை, இனோவேஷன், செயல்திறன், எஃபிஷியன்சி மற்றும் வாடிக்கையாளர் விசுவாசம், கஸ்டமர் லாயல்டி ஆகியவற்றில் முன்னணியில் இருப்பார்கள். பயன்படுத்தாதவர்கள் பின்தங்கி விடுவார்கள்.
ஒரு தொழிலின் முக்கிய செயல்பாடுகளில், பிசினஸ் ஆபரேஷன்ஸ், AI எவ்வாறு சிறப்பாகச் செயல்படும்?
AI ஒரு தொழிலின் முக்கிய செயல்பாடுகளை மிகச் சிறப்பாக கையாள முடியும். அவை: வாடிக்கையாளர் சேவை, கஸ்டமர் சர்வீஸ், பாட்ஸ் மூலம் 24/7 ஆதரவை வழங்கும். சரக்கு மேலாண்மை, இன்வென்டரி மேனேஜ்மெண்ட், AI கையிருப்பு அளவுகளை கணித்து அதிகப்படியான மற்றும் குறைவான இருப்பை தவிர்க்கும். மார்க்கெட்டிங், AI வாடிக்கையாளர் நடத்தையை பகுப்பாய்வு செய்து இலக்கு விளம்பரங்களை, டார்கெட்டட் ஆட்ஸ் உருவாக்கி விற்பனையை உயர்த்தும். நிதி முன்னறிவிப்பு, Financial forecasting. AI விற்பனை போக்குகளை கணித்து பட்ஜெட் திட்டமிடலை எளிதாக்கும்.
ஏஐயை பயன்படுத்தி நிதி முன்னறிவிப்பு, ஃபைனான்சியல் ஃபோர்காஸ்டிங் செய்வது எப்படி?
உங்களுடைய விற்பனை அறிக்கையை சிஎஸ்வி அல்லது எக்ஸெல் வடிவத்தில் சாட்ஜிபிடி, கூகிள் ஏஐ அல்லது கிராக் போன்ற ஏஐ கருவிகளில் பதிவேற்ற வேண்டும். தரவு பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்து என்கிரிப்ட் செய்து அங்கீகரிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும் அணுகலை வழங்க வேண்டும். பிறகு கடந்த 3 மாத விற்பனை தரவை பகுப்பாய்வு செய்து அடுத்த மாத விற்பனை முன்னறிவிப்பை கணக்கிட்டு கூடுதல் உதவிக்குறிப்புகளை கொடு என்பது போன்ற எளிய கட்டளையை ப்ராம்ப்ட் கொடுக்கலாம். அதை வேகமாக கணக்கிட்டு முன்னறிவிப்பு மற்றும் அதற்கான உத்திகளை கூறும்.
ஏஐ பரிந்துரைகளை செயல்படுத்தும் போது மனிதனின் மேற்பார்வை, ஹியூமன் ஓவர்சைட் அவசியமா?
ஆம், ஏஐ தரும் பரிந்துரைகளை செயல்படுத்தும் முன் ஒரு மனித கண்ணோட்டத்தில் அதை பகுப்பாய்வு செய்வது மிகவும் முக்கியம். ஏஐ சொன்னதை அப்படியே பின்பற்றாமல் அது யதார்த்தமாக இருக்குமா, வணிக இலக்குகளுக்கு பொருத்தமானதா மற்றும் நெறிமுறைகளுக்கு எதிரானது இல்லையா என்பதை சரிபார்க்க வேண்டும். உதாரணமாக, ஏஐ தள்ளுபடிகளை அதிகரிக்கச் சொன்னால் நீங்கள் வாடிக்கையாளர் எதிர்பார்ப்பு மற்றும் பட்ஜெட் வரம்புகளை பார்த்து அதை மிதப்படுத்தலாம். ஏனெனில் சில சமயங்களில் ஏஐக்கு நீண்டகால விளைவுகள் தெரியாமல் போகலாம். மனித மேற்பார்வை முடிவுகளின் பொருத்தத்தன்மை மற்றும் மனித நலனை உறுதிப்படுத்தும்.
தொழில் முனைவோர்கள் ஏஐ ஐ பயன்படுத்தும் போது எந்த மனநிலையுடன் அணுக வேண்டும்?
தொழில் முனைவோர் ஏஐ ஐ பயன்படுத்தும் போது சில மனநிலைகளை பின்பற்ற வேண்டும். ஆபத்து எடுக்கத் தயாராக இருங்கள். நான் இந்த புதிய கருவியை முயற்சித்துப் பார்க்கிறேன், தோல்வியடைந்தால் நான் கற்றுக்கொள்வேன் என்ற மனப்பான்மையுடன் இருக்க வேண்டும். புதுமையில் கவனம் செலுத்துங்கள். ஏஐ ஐ பயன்படுத்தி வாடிக்கையாளர்களுக்கு எவ்வாறு கூடுதல் மதிப்பை வழங்க முடியும் என்று சிந்திக்க வேண்டும். வேகமாக தோல்வியடை, வேகமாக கற்றுக்கொள். Fail fast, learn faster. AI சோதனைகளில் தோல்வியடைந்தால் அது உங்களுக்கு நுண்ணறிவுகளை, இன்சைட்ஸ் வழங்கும். உதாரணமாக, இந்த தரவை எப்படி சிறப்பாக கட்டமைப்பது போன்ற புரிதல்கள் கிடைக்கும்.
ஏஐ பயன்பாட்டை தொடங்க ஆர்வமுள்ளவர்களுக்கு என்ன சவால் கொடுக்கலாம்? பி 30 நாள் ஏஐ பரிசோதனை சவால். மொத்தம் 30 நாட்கள். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு முறை ஏஐ ஐ உங்கள் தினசரி வழக்கத்தில் பயன்படுத்துங்கள். கிராக்கோ அல்லது சாட்ஜிபிடி போன்ற ஏஐக்களிடம் என் இலக்குகளுக்கு எப்படி திட்டமிடலாம் அல்லது திட்டங்களுக்கு கிரியேட்டிவ் ஐடியாக்களை கொடு என்று கேளுங்கள். இந்த சவால் உங்கள் மனநிலையை விரிவுபடுத்தி, உற்பத்தி திறனை உயர்த்தி, ஏஐ மீதான அச்சத்தை போக்க உதவும்.
அனைவருக்கும் நன்றி. வணக்கம். நான் அனிதா.